இது எந்த கார்டு இல்லைங்க எங்கள்கிட்ட. நாங்கள் எப்படிங்க tv வாங்குறதுன்னு சொன்னால் திண்டுக்கல் மக்களுக்காக வெறும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இன்ஸ்டன்ட் லோன் 5 நிமிஷம் நாங்களே லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருமே இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியாத ஆஃபருங்க. எங்கள்கிட்ட tv ரெடி கேஷில் வாங்கின எல்லா கஸ்டமருக்கும் ஒரு வருஷம் ஃப்ரீ டாடா ஸ்கை டிஷ் ஒரு வருஷம் ஃப்ரீ நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். tv பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நம்மள்ட்ட 5.1 ஹோம் தியேட்டர் ஸ்டெப்லைசர் நம்ம கிஃப்ட் வச்சரை பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நம்ம திண்டுக்கல் ஆர்த்தி தியேட்டரில் இருக்கக்கூடிய KR புஷ்பம் காம்ப்ளெக்ஸ்க்கு வந்திருக்கிறோம். இந்த KR புஷ்பம் காம்ப்ளெக்ஸில் நெல்லை லாலா ஸ்வீட்ஸ் கடைக்கு பக்கத்தில் Anish electronics இருக்குது. அந்த அனிஷ் எலக்ட்ரானிக்ஸில் என்னெல்லாம் சிறப்பம்சங்கள் இருக்குது, அங்கே எந்த அளவுக்கு அந்த tv எல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க tv ஷோரூமை நம்ம பார்வையில். அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம Anish electronics அண்ட் ஃபர்னிச்சர் ஷோரூமுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஷோரூமில் யாழி அப்படிங்கிற ஒரு புது பிராண்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பிராண்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். அதோடைய அற்புதமான உரிமையாளர், இனிய இளைஞர், இன்னும் சொல்ல போனால் எண்ணங்களில் தூய்மையான நம்முடைய திரு பாலாஜி அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம் சார். நம்மளோட கடை Dindigul Anish electronics Yali TV ஷோரூமில் யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர், ஓன்லி ஃபெஸ்டிவல் ஆஃபர் இல்லாமல் 365 நாளும் நம்ம கடையில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் தான் இருக்குது. நீங்கள் 32 இன்ச்சஸ்லேருந்து எடுத்தால் 65 இன்ச்சஸ் வரைக்கும் எல்லா சைஸோட different different rates, qualities, furniture கூட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் பெஸ்ட் ரேட்டுக்கு. நீங்கள் நம்ம ஷோரூம் வாங்க. திண்டுக்கல்லில் ஆர்த்தி தியேட்டர் ரோட் KR புஷ்பம் காம்ப்ளெக்ஸில் இருக்குது நம்ம கடை.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது 32 இன்ச்சஸ்லேருந்து ஆரம்பித்து 65 வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த டிவியில் நம்ம பார்க்க வேணாமா? வாங்க பார்த்துடலாம்.
நண்பர்களே, நம்ம இப்போ திண்டுக்கல் ஆர்த்தி தியேட்டர் ரோட்டில் இருக்கக்கூடிய KR புஷ்பம் காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய Anish electronics அப்படிங்கிற ஷோரூமுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஷோரூமில் யாழி அப்படிங்கிற ஒரு புது பிராண்ட் டிவியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம பாலாஜி சாரை ஏற்கனவே சந்தித்தோம். அவங்க அந்த யாழி பிராண்டோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நமக்காக சொல்ல போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே ஒரு 32 இன்ச்சஸ் tv இருக்குது. இதை பற்றி முதல் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் திண்டுக்கல் மக்களே. நம்ம பார்க்க போகிறது இப்போது 32 inch Android smart TV. Android smart TV பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபா வரும். 12,000க்கு tv பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நம்மள்ட்ட 5.1 ஹோம் தியேட்டர் ஸ்டெப்லைசர் நம்ம கிஃப்ட் வச்சரை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கம்பெனியில் 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். Bajaj card, credit card, HDFC card, எல்லா கிரெடிட் கார்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. EMI options இருக்குது நம்மள்ட்ட.
EMI option சொல்கிறீங்களே, அந்த EMI option எப்படி கொடுக்குறீங்க? அதாவது எல்லாருமே வந்து cibil ஸ்கோர் பார்ப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான இதெல்லாம் தேவைப்படுது? டாக்குமெண்ட்ஸ் என்ன தேவைப்படுது?
நம்ம பஜாஜ் கார்டு இருந்தாலும் கொடுப்போம், கிரெடிட் கார்டு இருந்தாலும் எல்லா ஆப்ஷன் இருந்தால் கொடுப்போம். இது எந்த கார்டு இல்லைங்க எங்கள்கிட்ட. நாங்கள் எப்படிங்க tv வாங்குறதுன்னு சொன்னால் திண்டுக்கல் மக்களுக்காக வெறும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இன்ஸ்டன்ட் லோன் 5 நிமிஷம் நாங்களே லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆதார் கார்டு ஜெராக்ஸ், 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துன்னு கொடுத்தீங்கன்னா போதும், நாங்களே எங்களோட ஃபைனான்ஸில் லோன் போட்டு கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு.
ரொம்ப ஆச்சரியமான விஷயம், வேறு எங்கேயுமே கிடைக்காத ஒரு சலுகை. நீங்கள் எந்த கார்டும் கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை, டெபிட் கார்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை, பேங்க்கில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கணுங்கிறது இல்லை. நீங்கள் ஆதார் கார்டை மட்டும் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இஎம்ஐயில் இந்த டிவியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே மிகப்பெரிய ஆஃபர் திண்டுக்கல் மக்களுக்கு, இதை பயன்படுத்திக்கிங்க. இதோட ரேட் என்ன சார் இருக்குது?
ரெடி கேஷில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபா வரும். நம்ம இஎம்ஐயில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 13,000 வரும். அதோட டீட்டெயில்ஸ் எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு எங்கள் ஆஃபீஸ்லேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்போ எங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா டெமோஸ் பார்க்கலாம், கிளாரிட்டி குவாலிட்டி எல்லாமே பார்க்கலாம். நம்ம கொடுக்குற குவாலிட்டி, நம்ம கொடுக்குற ஆப்ஷனில் தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி யாலி. நம்மளோட பிரான்ச் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் இருக்குது, தேனியில் இருக்குது, பொள்ளாச்சியில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். 5 வருஷம் வாரண்டியோட யாலி கம்பெனி கொடுத்துட்ருக்கோங்க.
யாழி கம்பெனி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க, அதை அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த டிவியை நம்ம பார்ப்போம். அடுத்து இருக்கக்கூடியது வந்து 43 இன்ச்சஸ் tv. நல்லா பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு கிளாரிட்டியோடு இருக்கக்கூடிய டிவியாக யாழி பிராண்டில் இந்த டிவியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ரொம்ப அற்புதமாக இருக்குது tv பார்க்குறதுக்கு. கலர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த டிவியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பாலாஜி சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் சார், இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்.
43 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா Android smart frameless model 17,000 நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே 5.1 target home theatre stabiliser காம்ப்ளிமெண்ட்ரியாக gift வச்சர்ஸை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே tv நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குகிற எல்லா கஸ்டமருங்களுக்கும் கிஃப்ட் வோச்சர்ஸ் இருக்குங்க. அது இல்லாமல் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வாங்க, நம்மள்ட்ட EMI options இருக்குது. ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்தால் போதும், EMI பண்ணிக்கலாம். பஜாஜ் கார்டு, கிரெடிட் கார்டு எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம கொடுக்குற ரேட், நம்ம கொடுக்குற குவாலிட்டி யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம திண்டுக்கல் மக்களுக்காக இன்றைக்கி வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு லோன், வெறும் ஆதார் கார்டு ஜெராக்ஸில் லோன் நம்மளோட yali showroom tv கடையில் தான் கொடுத்துட்ருக்கோங்க நம்ம.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. 43 இன்ச்சஸில் அதோட இன்னொரு 43 இன்ச்சஸ் இங்கே நான் பார்க்குறேன். இதை பற்றின ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்களேன்.
இது 43 இன்ச் tv எடுத்திங்கன்னா LG webOS model சொல்லுவாங்க. இந்த tv எடுத்திங்கன்னா உங்களுக்கு 39,000 ஆன்லைன் ப்ரைஸ். ஆனால் எங்களோட yali tv ஷோரூமில் மட்டும்தான் 25,000 ரூபாய்க்கு மேஜிக் ரிமோட்டோட ஒரிஜினல் 4K webOS கொடுத்துட்ருக்கோங்க யாலி ஷோரூமில். 5 வருஷம் வாரண்டியோட, அதே 5.1 ஹோம் தியேட்டர் ஸ்டெப்லைசரோட நம்ம கேஷ் ஆன் டெலிவரி தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
இன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா இன்னும் கூட எவ்வளவோ முன்னேறிட்டோம் டிஜிட்டல் வேர்ல்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் 14 இன்ச்சில் டிவிலெலாம் பார்க்கக்கூடிய எத்தனையோ மக்கள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மாற வேண்டிய ஒரு காலகட்டம் இது. அதற்கான வாய்ப்பை இங்கே இருக்கக்கூடிய அனிஷ் எலக்ட்ரானிக்ஸில் நம்ம சகோதரர் பாலாஜி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அருமையானது. நீங்கள் எந்த பேங்க்லேயும் நீங்கள் அக்கௌண்ட் இருக்கணுங்கிறது இல்லை, நீங்கள் உங்கள் ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும், நாங்கள் வந்து EMI பண்ணி தரோம் அப்படிங்கிறாங்க. இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு அமைய போகிறதில்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டிவியை மாற்றுறதுக்கான ஒரு காலகட்டம் இதுதான், தெரிஞ்சுக்குங்க. இன்னும் இருக்கக்கூடிய டிவிஸ் பார்க்கலாம். இன்னும் ஒரு பெரிய tv இங்கே இருக்குது. இது எத்தனை இன்ச்சு சார்?
அடுத்து நம்ம பார்க்க போகிறது 50 இன்ச்சு tv. 50 inch tv எடுத்திங்கன்னா 26,000. அது ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃப்ரேம்லெஸ் மாடல். உங்களுக்கு 5.1 ஹோம் தியேட்டர் ஸ்டெப்லைசர் கிஃப்ட் வச்சர்ஸை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லைங்க எங்களுக்கு ஹோம் தியேட்டர் ஸ்டெப்லைசர் வேணான்னு சொன்னீங்கன்னா யாருமே இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியாத ஆஃபருங்க. எங்கள்கிட்ட tv ரெடி கேஷில் வாங்கின எல்லா கஸ்டமருக்கும் ஒரு வருஷம் ஃப்ரீ டாடா ஸ்கை டிஷ் ஒரு வருஷம் ஃப்ரீ நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெறும் 32 இல்லைங்க, எந்த சைஸ் எடுங்க ரெடி கேஷில் நாங்கள் ஒரு வருஷம் டாடா ஸ்கை டிஷ்ஷோட டெலிவரி ஃபிட்டிங் எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நம்ம திண்டுக்கல் மக்களுக்காக ஒரு ஒரு கஸ்டமருக்கும் வெறும் ப்ரூஃப் எல்லாமே cibil score, cheque leaf, bank statement அதெல்லாம் வாங்கி தான் லோன் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம மட்டும்தாங்க வெறும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வாங்கி வித்தின் 5 மினிட்ஸில் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த விதமான cibil ஸ்கோர் எதுவுமே தேவைப்படாது எங்கள்கிட்ட. வெறும் உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து வந்தீங்கன்னா மட்டும் போதும். அது இல்லாமல் 5 வருஷம் வாரண்டியோடு பண்ணி கொடுத்துருக்கோம். வித் நம்மள்ட்ட இன்சூரன்ஸ் கிளைம் கூட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற ஆஃபர், ரேட், குவாலிட்டி எந்த ஒரு அனதர் பிராண்டை லோ பண்ணி கிடையாது, நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோங்க.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. இதை விட ஒரு சிறந்த வாய்ப்பு அமையாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லா டிவியுமே பார்க்குறதுக்கு கண்ணை பறிக்குது. இன்னும் சொல்ல போனால் அதோடைய ஸ்பெசிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்ல ஆண்ட்ராய்டு மாடல் கொடுக்குறாங்க, அதே மாதிரி வெப் ஓஎஸோட கொடுக்குறாங்க. இப்படி எல்லா பிராண்டுமே, இந்த யாழி பிராண்டோட எல்லா டிவியுமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதோடைய குவாலிட்டியும் கூட ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். குவாலிட்டி வைஸாக என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி இருக்குது சார்?
குவாலிட்டியில் நம்ம எந்த ஒரு பிராண்ட் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் அந்த நம்ம டிவியில் நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டிய மிக ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நம்ம கொடுக்குற டிவி நம்ம கடைக்கு வந்து கஸ்டமர் உக்காந்தாங்கன்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க பண்ணல, டெமோ பார்க்க வர்ற கஸ்டமருக்கு ஒரு ஒரு கஸ்டமருக்கு டிவிக்குள்ளே என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணால் என்ன கிளாரிட்டி கொடுக்கும் அப்படின்னு பிரிண்ட் அவுட்டாக நாங்கள் ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்குறோம். அது இல்லாமல் நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட கேட்குறது என்னன்னா, நீங்கள் இது யாழின்றது புதுசாக வச்சுருக்கீங்க, அதெல்லாம் இல்லைங்க. நம்ம இந்தியா கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண ISO certificate brand தாங்க இது. லோக்கல் பிராண்ட் கிடையாது, மேட் இன் இந்தியா, 5 இயர்ஸ் வாரண்டியோட. நீங்கள் வேணும்னா கூகுளில் செக் பண்ணிக்கோங்க, ப்ளே ஸ்டோரில் செக் பண்ணிக்கோங்க. எங்களோட பிராண்டோட சைட் எல்லாமே இருக்குது. டோல் ஃப்ரீ நம்பரோட தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம. இது தேனியில் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது, திண்டுக்கல்ல இருக்குது, பொள்ளாச்சியில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. இப்போதைக்கு 4 ஸ்டோர் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற ஆஃபர், நம்ம கொடுக்குற ரேட் ஓப்பன் சேலஞ்சுங்க, எந்த ஷோரூம்லையும் இருக்காது. ஆனால் நம்ம yali TV ஷோரூமில் மட்டும்தாங்க உங்களுக்கு ரெடி கேஷ் வாங்குற கஸ்டமருக்கும் கிஃப்ட் வச்சஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். EMI வாங்கின கஸ்டமருக்கும் பெஸ்ட்டான டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம். 5 வருஷம் வாரண்டியோட இன்சூரன்ஸ் கூட கிளைம் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. 50% இன்சூரன்ஸ் தான். எந்த ஒரு பிராண்ட் ஷோரூமில் போனாலும் உங்களுக்கு 50% கிளைம் பண்ண மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் எங்களோட ஷோரூமில் மட்டும்தான் 50% கிளைம் பண்ணி கூட கஸ்டமருக்கு பெஸ்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க.
ரொம்ப அருமையாக சொன்னாங்க. ISO certificate வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப அழகான ஒரு புது பிராண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால நிறைய வந்து சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நம்ம ரொம்ப அற்புதமாக பார்க்க வேண்டிய சலுகை EMI சலுகை தான். யாழி பிராண்ட் டிவி எந்த அளவுக்கு நமக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பாலாஜி சார். இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட கேட்க வேண்டியிருக்கு. குறிப்பாக 32, 43, 50, அதுக்கு மேலே 65 வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா டிவியுமே நல்ல பிராண்டடாக, இன்னும் சொல்ல போனால் ISO certify பண்ண டிவியாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நமக்கு தெளிவாக சொன்னாங்க. இன்னொரு விஷயம் அவங்கள்ட்ட கேட்க வேண்டியிருக்கு. அதாவது இதை விட குறைவாக சில பேர் கொடுக்குறாங்க, அந்த டிவிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பிராண்ட் இப்போ வந்துட்டுருக்கு, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நிறைய கம்பெனிஸ் வந்துட்டுருக்கு. அதுக்கும் யாழிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிற அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சார், நீங்கள் கேட்ட கேள்வி சூப்பர். எல்லா கம்பெனிலையும் ரேட் கம்மியாக இருக்குது, நீங்கள் ரேட் அதிகமாக இருக்குது.
மக்களே, நம்ம ரேட் அதிகமாக இருக்குது, ஆனால் டிவியோட panel quality, backlight quality, mother board quality நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு ஏற்ற கிளாரிட்டியாக இருக்கட்டும், குவாலிட்டியாக இருக்கட்டும். உங்களுக்கு அனதர் பிராண்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கோடு விழுந்தாலும் இல்லை அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய வருது. ஆனால் நம்ம எந்த விதமான ப்ராப்ளம் மட்டும் நம்ம டிவி கொடுக்குறப்பவே 100% 100% என்ன சொல்லி சேல் பண்ணுறோமோ, வாரண்டி பீரியடில் வந்தால் கூட நம்ம அதே வாரண்டியில் தான் கிளைம் பண்ணுறோம். நம்ம ஸ்டெப்லைசர் கொடுத்துட்றோம், 5.1 ஹோம் தியேட்டர் கொடுக்குறோம் கிஃப்ட் வச்சர்ஸாக. இல்லை இது வேணான்னு சொன்னால் நம்மளோட ஓன் டிஷ்ஷே நம்மளே டாடா ஸ்கை டிஷ்ஷு ஒரு வருஷம் பிளான் கூட பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் 12,000 ரூபாய் கொடுத்து டிவி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு ரூபா கட்ட வேண்டிய தேவையில்லை. எல்லா சேனல்ஸ் நம்மளே தமிழ் சேனல்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு ரூபா கட்ட வேண்டிய தேவை இருக்காது. 43 எடுத்தாலும் அதுதான், 50 இன்ச் எடுத்தாலும் அதுதான். வாரண்டி பீரியட் அதுதான். நம்ம திண்டுக்கல் மக்களுக்காக நியர்பை லொக்கேஷனில் நம்மளே கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். சர்வீஸ் வந்தாலும் கஸ்டமர்னால வர முடியாத சூழ்நிலை இருந்தால் நம்மளே டோர் ஸ்டெப் சர்வீஸ் கூட கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் யாருக்குமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் நம்ம தான் கொடுத்துட்ருக்கோம்.
இன்னைக்கு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிஜிட்டல் உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இன்னும் நம்ம வந்து போர்ட்டபிள் டிவிலையும் 14 இன்ச்சஸ்லையும் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் திண்டுக்கலை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களை நான் பார்க்குறேன், இன்னும் அந்த 14 இன்ச்சஸ்லேருந்து இன்னும் மாறலை. அவங்க ஏன் மாறணும், எதுக்காக மாறணும், ஏன் யாழிக்கு வரணும், சுருக்கமாக சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார், இந்த ஆஃபரே நம்மளோட திண்டுக்கல் மக்களுக்காக என்ன ஸ்பெஷல்னா, எல்லா வீட்லேயும் இன்றைக்குமே டிஜிட்டல் மார்க்கெட் இவ்வளோ வந்து கூட இன்னுமே சில வீட்டில் போர்ட்டபிள் டிவி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருமே டிஜிட்டல் உலகத்துக்கு yali tv showroom உள்ள வரணும். நம்ம கொடுக்குற எல்லாத்திட்டையும் பேங்க் அக்கௌண்ட் இருக்காது, cibil ஸ்கோர் இருக்காது. ஆனால் ஆதார் கார்டு இல்லாத ஒரு மெம்பர்ஸ் கூட இருக்க மாட்டாங்க. அந்த மெம்பருக்காக நம்ம டிவி ஷோரூமில் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வாங்கி EMI loan பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஒரு செக்லீஃப் எதுவுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. நம்ம கொடுக்குற ஆஃபர் நம்ம மக்களுக்காக நம்ம கொடுக்குறது தான் ஸ்பெஷல். யாருமே இன்றைக்கி வரைக்கும் ஓப்பன் சேலஞ்ச் yali tv ஷோரூமில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். EMI வாங்கினாலும் அதே ஆஃபர் தான், ரெடி கேஷ் வாங்கினாலும் அதே ஆஃபர் தான். ஆனால் டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னன்னு சொல்லி கால் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் டிவி பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்போ வாங்க, டெமோஸ் பாருங்கள், வேறு பிராண்டு போங்க, நம்ம பிராண்டுக்குள்ளே வாங்க, என்ன இருக்குது இவ்வளோ சொல்கிறாங்களே நம்பாதீங்க. நீங்கள் வெளியே ஷோரூம் போய் செக் பண்ணுங்கள் ப்ரைஸ் லிஸ்ட்டு. எங்கள் ஷோரூம் வாங்க, எங்கள் ஷோரூமில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்லலை. நீங்கள் போய் வெளியெல்லாம் பார்த்துட்டு வாங்க, எங்கள்கிட்ட சொல்லாதீங்க வெளியே பார்த்துட்டு வந்தோன்னு. அதுக்கப்புறம் எங்கள் ஷோரூமில் வந்து எங்கள் டிவியோட குவாலிட்டி, நாங்கள் கொடுக்க ப்ரைஸோட குவாலிட்டி, வாரண்டியோடது, கிஃப்ட் வச்சஸ் எல்லாமே கம்பேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அந்த டிவியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் 100% நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு நம்ம கொடுக்குற குவாலிட்டி எந்த ஒரு ஷோரூமில் கொடுக்க மாட்டாங்க. ஓப்பன் சேலஞ்ச் இது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது இதுக்கு மேலே ஒருத்தர் சொல்லவும் முடியாது.
ரொம்ப எளிமையான ஒரு மனிதர். இன்னும் சொல்ல போனால் நான் பார்த்ததில் வந்து ரொம்ப பண்புள்ள ஒரு மனிதராகவும் இருக்கார் நம்ம பாலாஜி. இது ஒரு மிகப்பெரிய ஷோரூம் கிடையாது. இந்த ஷோரூமை பராமரிக்கிற அளவுக்கு அதில் வந்து பெருசாக வந்து அவங்க சம்பாதிக்கிறது இல்லை. ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கணும். நம்முடைய மக்கள் வந்து இந்த ஒரு அற்புதமான சலுகையை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மிக அற்புதமாக சொல்லிட்டு இருக்காங்க இந்த விஷயங்களை எல்லாம். விலை மதிக்க முடியாத அன்பை நம்ம மேலே செலுத்தின நம்முடைய பேரண்ட்ஸுக்கு நீங்கள் ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி அவங்களுக்கு கண்களுக்கு பாதுகாப்பான ஒரு நல்ல டிவியை வாங்கி கொடுங்க. அந்த டிவிக்கான ஒரு அற்புதமான ஷோரூம் தான் யாழி ஷோரூம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம திண்டுக்கல் ஆர்த்தி தியேட்டர் ரோட்டில் இருக்கக்கூடிய KR புஷ்பம் காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய அனிஷ் எலக்ட்ரானிக்ஸோடைய பாலாஜி சார் தான் அதை கவனிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக நம்முடைய மக்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதரை சந்தித்தோம், இன்னும் ஒரு நல்ல தொலைக்காட்சிகளை பார்த்தோம். நல்ல வண்ணங்களோட இருக்குது, பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது, எல்லாமே தெளிவாகவும் இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது, கண்களை உறுத்தாத அளவுக்கு இருக்குது. அதான் பார்க்குறேன். மற்ற டிவிக்கும் யாழி டிவிக்கும் உள்ள பெரிய வித்தியாசமாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தா, மற்றதெல்லாம் கண் அப்படியே பளிச்சுன்னு அப்படியே நம்ம இழுக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் இது வந்து கண்களை உறுத்தாத ஒரு டிஸ்பிளே இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிவிலையும் அதை நம்ம பார்க்குறோம். அந்த கலரிங் ஆகட்டும், அந்த டிஸ்பிளேவாகட்டும், எல்லாமே ரொம்ப அந்த கான்ட்ராஸ்ட் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த டிவி ஓட விட்டுருக்காங்க, நம்ம பார்ப்போம் வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்முடைய அனிஷ் ஷோரூமுக்கு வந்து இந்த டிவியை பார்த்துட்டு அவங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு டெமோ அவங்க காட்டுவாங்க. அந்த டெமோவெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிட்டு போங்க. நீங்கள் வாங்குறதுக்கு அவங்க EMI ஆஃபரும் தர்றாங்க. உண்மையிலேயே நம்ம தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் எல்லாமே ஒரு முறை இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் டிவி வாங்கிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. உண்மையிலேயே இந்த அற்புதமான வாய்ப்பை நமக்கு கொடுத்த நம்முடைய அனிஷ் எலக்ட்ரானிக்ஸுடைய இந்த உரிமையாளர் பாலாஜி சார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு அற்புதமான விழாக்களை பார்ப்போம். வாங்க, வணக்கம்.